சாய்ராம் வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ரொம்ப நாளாக வீடியோவுக்கு வர முடியல. வருவேன், ஆனால் விரைவில் வருவேன். எல்லாருக்கும் நல்லது செய்கிற மாதிரி வர மாதிரி இருக்கேன். அது என்னன்னு நீங்களே பார்ப்பீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஜெர்மனிலேருந்து என்னுடைய தங்கை வந்திருக்காங்க. இது எங்களுக்கு வந்து 3வது பயணம். இன்னொரு விஷயம் என்னென்னா, என்னுடைய தங்கை வந்து சிங்கப்பெண் அப்படின்ற மாதிரி ஒரு அவார்டு வாங்கியிருக்காங்க ஃபெவினைனில். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உண்மையாகவே. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாய்ராம் எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க இவங்க. என்ன சர்ப்ரைஸ் தெரியுங்களா? வரேன்னு சொல்லவே இல்லை. அவங்க ஃப்ரெண்டு வராங்க வராங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நானும் அவங்க ஃப்ரெண்டு தான் வராங்கன்னு சொல்லிட்டு, நாங்கள் நம்மளது இப்போ வந்து ஹோட்டல் போய்கிட்டு இருக்கு, கம்பெனி வேலை போய்கிட்டு இருக்கு. நான் எதுவும் வீடியோ போடலை. எல்லாம் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குற போது தான் வந்து வீடியோவுக்கு வருவேன், போடுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின் வந்து ரொம்ப வேலை பிஸி. அதனால் நான் சொன்னேன் அவங்கள விருத்தாச்சலம் எங்கள் விருத்தேஸ்வரர் கோயிலுக்காக வர சொல்லியிருந்தேன். அவங்கள இங்கே வர சொல்லிடுங்க, நாங்கள் இப்படியே நான் ரெடியாக இருக்கேன்னு சொல்லிட்டேன். என்ன ஒருனா என்னோட பச்சைக்கிளி, என்னோட பச்சைக்கிளி, என்னோட அன்பு சகோதரி, என்னோட உயிர். சொல்லப்போனால் பயங்கரம் ஒரு என்னுடைய தாயின்னு சொல்லலாம், அந்த ஸ்தானம் தான் அவ. அப்படி ஒரு அம்மாவுக்கு ஈக்குவலானவங்க. ஏன்னு வச்சுக்கிங்களேன், அதெல்லாம் சொன்னால் தெரியாது, இப்போ சொல்கிறதுக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு அன்பு. அன்புன்னா என் மேலே மட்டுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. எல்லார் மேலேயுமே ஒரு சின்ன உயிர், எந்த உயிராக இருந்தாலுமே அவ்வளோ ஒரு அன்பு. இப்படி ஒரு சகோதரி கிடைச்சதுக்கு நான் என்ன கடவுளுக்கு, பாபாவுக்கு, எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி உறவு. எனக்கு கண்ணெல்லாம் கலங்குது. எனக்கு யாரோ வராங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா வராங்க. 6 மணிக்கு வரேன்னு சொன்னவங்க நைட் 10 மணி ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே 10 மணி ஆகவும் சரின்னு கார் வந்துடுச்சு. கார் வந்தோடனே யார் வராங்க, சரி அவங்க தான் வந்திருப்பாங்கன்னு நான் கிளம்பி வெளியிலே வந்துட்டேன். வாய்ஸ்லாம் ஒரு மாதிரி இருக்குது, ஏன்னா இந்த பனி நாள் இல்லையா, அதனால. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டேன். வந்து பார்த்தா டக்குன்னு இவ இறங்குறா காரை விட்டு. எப்படி இருக்கும் சொல்லுங்க. என்னால் அதெல்லாம் தாங்க முடியல சாய்ராம். உடனே கட்டி பிடிச்சி அழுது. எனக்கு என்ன ஒரு கஷ்டம்னா, அவ்வளோ தூரத்துலேருந்து நம்ம இங்கே கொண்டு வந்து நிறுத்திட்டோமே, எங்கள் ஊருக்கு வர சொல்லிட்டேனேன்னு ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு எனக்கு. அதை விட அவங்கள பார்த்த இன்ப அதிர்ச்சி அதை தாங்கவே முடியல. அதை சொல்லவே முடியாத வார்த்தைகள் அப்படி. அப்புறம் என்னோட தங்கை கூட வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். மெயினாக சொல்ல போனால் ஒரு விஷயம், நம்ம கம்பெனி வேலை பயங்கர பிஸி. எல்லாத்தையும் ஒதுக்கி ஓரமாக வச்சுட்டு அப்படியே அதை மறந்துட்டு இப்போ என் தங்கச்சி கூட அப்படியே நம்ம மனசு என்ன சொல்லுதோ அது நம்ம மெயின் கேட்கும். அது மாதிரி இப்போ என் மனசு ஃபுல்லாக என் தங்கை கூட இருக்குது, அதனால கம்பெனி கூட இல்லை. அதனால வந்து அப்படியே அதை ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு இப்போ இவங்க கூட ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மெயினாக நான் வீடியோவில் கொஞ்ச நாள் வரலன்னு பார்ப்பீங்க. என்ன காரணம்னா நம்ம கம்பெனி வேலை போய்கிட்டு இருக்குது, சரிங்களா.
எல்லாம் தப்பு தப்பாக செஞ்சு இப்போ கொஞ்சம் சரிப்படுத்திக்கிட்டு வரேன். சரியாக செஞ்சீங்களான்னா நான் உண்மையை தானே சொல்லணும். எதுவுமே சரியில்லாமல் செஞ்சுருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் எல்லாம் கரெக்டாக செஞ்சுக்கிட்டு வரேன். அப்புறம் கொஞ்சம் நாள் கழித்து வருவேன் உங்களுக்கு எல்லாமே கொடுக்கறதுக்கு. நம்ம சேனலில் SVRலேயே வந்து பேசுறதுக்கு ரெடியாக இருக்கேன். இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஹாப்பி எதுக்குன்னா என்னோட தங்கை வந்திருக்காங்க. தங்கை வந்ததுக்கு வந்து சிங்கப்பெண் அவார்டு வாங்கியிருக்காங்க. அப்புறம் ஜெர்மனியில் இல்லாமல் 40 கண்ட்ரி அவங்க பிஸ்னஸ் போய்கிட்டு இருக்குது. மேடம் பெரிய ஆளாயிட்டாங்க, நம்மளெல்லாம் மறப்பாங்களா, நம்ம கூட இருப்பாங்களா அப்படிலாம் தெரியல.
ஏன் அப்படி சொல்றீங்க? நாங்க எப்பவும் ஒரே மாதிரி தான்.
ஏன்னா ரொம்ப பெரிய ஆளாயிட்டாங்க மேடம், ஜெர்மனி மேடம். சரிங்களா? எங்க இருந்தாலும் அவங்க நம்ம பெண்ணு, நம்ம தமிழ்நாடு அவங்கள வரவேற்கணும். நீங்களுமே வந்து அவங்க நிறைய வீடியோ சேனல் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் ஃபுல் ஃபுல் சப்போர்ட்டு கொடுக்கணும். அவங்களுக்கு லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். சிங்கப்பெண்ணை நம்ம தமிழ்நாடு அவங்கள வரவேற்கணும் அப்படின்னு கேட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அவர் சைராம், எல்லாம் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஏன்னா இதை ஃபஸ்ட்டே கேட்பேன். நான் பேசுகிறதால எனக்கு இப்போ கூட பேச ஐடியா இல்லை. தங்கை கூட வந்ததால் ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு எடுக்கிறேன். அப்புறம் நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா நல்லா இருக்கட்டும், நல்லா இல்லை சாய்ராம்.
இல்ல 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 இல்ல, ஏன் அப்படி சொல்றீங்க அக்கா?
வேலை
போன வருஷத்துங்கால இந்த வருஷம் அக்கா நல்லா இருக்கிறாங்க. நான் பார்த்தேன்னா அவங்க கம்பெனி எல்லாம் நெக்ஸ்ட் லெவலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அவங்க வஞ்சகம் இல்லாதவங்க, நல்ல தூய்மையான மனசு. எங்கட பாபா வந்து எல்லாரையும் பாபா பக்தர்களை ஒன்றாயிடைச்சு மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு கூட்டிட்டு போறாரு.
சாய்ராம். என்னன்னா வேலை, நான் வந்து வீடியோ எடுக்க நேரம் இல்லை. பயங்கரமாக கருத்து போயிட்டேன், ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டேன். என்னுடைய முகத்தை நானே கண்ணாடியில் பார்க்கறது இல்லை. ஏன்னா வேலை, ஹோட்டல் வேலை, கம்பெனி வேலை, பயங்கர பிஸி, இப்படி போய்கிட்டு இருக்குது. அப்புறமா என்னோட அன்பு சகோதரிகளே, உறவுகளே, நம்மளோட நீங்கள் கொடுத்த அன்பு ஆதரவுக்கு உங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். அதுக்கு பதில் கொடுக்க நான் வருவேன். சீக்கிரமே வீடியோவில் வருவேன். ஏன்னா இப்போ கொஞ்சம் நான் வீடியோ ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறேன். சீக்கிரம் வருவேன். வந்து உங்களுக்கு என்ன கொடுக்க போகிறேன்றதை சொல்லுவேன். சரிங்களா? அதுக்கு எல்லாமே தயார் பண்ணிக்கிட்டு இருக்காரு என்னுடைய பாபா. இப்போ வந்து என்னுடைய தங்கையோட ஹாப்பியாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட தங்கைக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.